வணக்கம். இன்றைக்கி நம்ம சுக்கங்காய் பார்த்திங்கன்னா இப்போ ஊர்லலாம் கிராமத்தில் வயலில் அப்படியே கிடக்கும். அப்படியே செடி மாதிரி கொடி மாதிரி படர்ந்துருக்கும். அதை எடுத்து பார்த்தோன்னா அடியில் நிறைய இருக்கும். இந்த பழம் மாதிரி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வெறும் வாயிலே கூட சாப்பிட்லாம். இது பார்த்திங்கன்னா நம்ம பூசணிக்காய், தர்பூசணி, நாட்டு வெள்ளரி அந்த மாதிரி ஷேப்பில் சின்னதாக இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இதை நீங்கள் நல்லா அலசிட்டு ரெண்டு மூணு தடவை அலசிட்டு ஒரு துணியில் போட்டு பரத்துனிங்கன்னா ஈரம்லாம் போயிடும். அதுக்கப்புறம் அதை ரெண்டு மூணாக அரிஞ்சு ஒரு ரெண்டு கை உப்பு போட்டுங்க. கல் உப்பு போட்டு ஒரு பக்கெட்டில் மாற்றுருங்க. மாற்றிட்டு ஒரு கால் லிட்ரு தயிர் மிக்சியில் அடித்து சேர்த்துருங்க. இது நல்லா ஒரு நாள் ஊறட்டும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் மூணு நாள் நல்லா வெயிலில் காய வச்சிங்கன்னா போதும். பருத்தி வேறு தட்டில் துணிலேயோ மாற்றி நல்லா காஞ்சி இந்த மாதிரி வந்துடும் வத்தல், சுக்கங்காய் வத்தல். இதை நீங்கள் வந்து நிறைய எண்ணெய் வேணால் நம்ம ஊறுகாய் மிளகாலாம் வறுப்போம் இல்லையா, அது மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் விட்டு கூட வறுக்கலாம். நல்லாயிருக்கும். பழையதுக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் பையனுக்கு பழையதுக்கு தான் வறுத்து கொடுத்தேன், நல்லாயிருக்குன்னு சாப்பிட்டான். நீங்கள் இது சுக்கங்காய் வந்து உழவர் சந்தையிலையும் விற்கும், வச்சுருப்பாங்க அந்த பாட்டிங்களாம். வாங்கி கூட நீங்கள் செஞ்சு பாருங்கள். கடையிலேயே சுக்கங்காய் வத்தல் விற்கும், நீங்கள் வாங்கி கூட செய்யுங்க. இது செஞ்சு வச்சிங்கன்னா வருஷத்துக்கு இருக்கும், நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. Thank you. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.